அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கினார், தேமுதிக என்கிற கட்சியை தொடங்கினார். தொடங்கிய ஐயா விஜயகாந்த் அவர்களிடம் கேட்டபோது அவர் சொன்னார், எம்ஜிஆர் ஆட்சியை அமைப்போம் சொன்னாரா? இப்பொழுது நடிகர் விஜய் கட்சி தொடங்கி இருக்கிறார். அவருடைய பிரச்சார வாகனத்தை பார்க்கிறோம், புரட்சி தலைவரினுடைய படம் இருக்கிறது. எம்ஜிஆர் ஆட்சியை அமைப்போம் என்கிறார். ஒருவராவது கருணாநிதி போல் ஆட்சி செய்வோம் என்று சொன்னானா? சொல்லி இருந்தால் அடுத்த நாள் காலை கட்சி நடத்த முடியுமா? ஒரு கருணாநிதி போதும் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் எப்போதோ முடிவு செய்து விட்டார்கள். கருணாநிதி தன் வாழ்க்கையிலேயே செய்த ஒரே நல்ல விஷயம் புரட்சி தலைவரை திமுகவிலே இருந்து வெளியேற்றியது. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே கஞ்சா இல்லாத தெரு உண்டா? சேகர் பாபுவை இந்த மண்ணிலே வீழ்த்த வேண்டும் என்று சொல்வதற்கு மிகப்பெரிய காரணமே, இந்த நாடு முழுவதும் கஞ்சா புழக்கம் வருவதற்கு காரணமே இந்த தொகுதிக்குள்ளே இருந்துதான் தொடங்குகிறது. அதற்கு பொறுப்பேற்க வேண்டிய அமைச்சர் இந்த சேகர் பாபு. துரத்தி விடணும். அமைச்சரவையை அமைப்பதற்கு ஸ்டாலின் தேடிய போது யாருக்கு என்ன துறை கொடுக்கலாம் என்று பார்த்தபோது, கடவுளை வணங்குகிற கடவுளின் கோவில்களை காக்கிற அறநிலையத்துறை யாருக்கு கொடுக்கலாம் என்ற போது, சரி, இருப்பதிலேயே எவன் அதிக பாவம் செய்திருக்கிறானோ அவனுக்கு கொடுப்போம். கோயில் கோயிலாக போயாவது அந்த பாவம் தொலையட்டும் என்று கொடுத்தார். ஸ்டாலின் போட்டது தப்பு கணக்கு. ரவுடிசம் செய்கிறவன், பெண்களுக்கு எதிராக மோசடிகளை செய்கிறவன், சொந்த குடும்பத்துக்குள்ளேயே சட்டமீறல்களை செய்கிறவன் எல்லாம் இந்த நாட்டிலே அமைச்சராக இருந்தால் இந்த நாடு எந்த லட்சணத்திலே உருப்படும் என்பதை அன்பான பெரியவர்கள் யோசித்து பார்க்க வேண்டும்.
உங்கள் பிசினஸ் உங்கள் ஏரியாவில் டெவலப் ஆகணுமா? இன்றே விளம்பரப்படுத்துங்கள். சென்னை எக்ஸ்பிரஸ் நியூஸ் பேப்பரில் 9884597186.
மரியாதைக்குரிய கருணாநிதி அவர்கள் குறித்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மேடைகள் எல்லாவற்றிலும் நாம் பேசுவது உண்டு. கருணாநிதி அவர்களை நீங்கள் தேடி பிடித்து பார்த்தாலும், அவருடைய மொத்த வாழ்க்கையை எடுத்து படித்தாலும் அவர் செய்த நல்லது என்று ஒன்றை கண்டுபிடிக்கவே முடியாது. அப்படியும் நீங்கள் தேடி பார்த்தால் ஒரே ஒரு நன்மை அவர் செய்திருக்கிறார். அவருடைய வாழ்க்கையிலேயே அவர் ஒரு நல்லது செய்திருக்கிறார். அது என்ன என்றால், 1972ஆம் ஆண்டு அக்டோபர் 10ஆம் தேதி திமுக, அன்றைக்கிருந்த அண்ணா தொடங்கிய திமுக ஆட்சியை பிடிப்பதற்கு காரணமாக இருந்த பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவரை திமுகவில இருந்து வெளியேற்றினார். கருணாநிதி தன் வாழ்க்கையிலேயே செய்த ஒரே நல்ல விஷயம் புரட்சி தலைவரை திமுகவில இருந்து வெளியேற்றியது. ஒருவேளை அதை செய்யாமல் போயிருந்தால் கருணாநிதியினுடைய கடைசி மூச்சு இந்த பூமியிலே இருந்து பிரிந்து போகிற அந்த நேரத்தில் முதலமைச்சர் பதவியை அவர் நினைத்து பார்க்க முடியாதபடிக்கு தடுத்து நிறுத்திய இந்த இயக்கம் பிறக்காமலே போயிருந்திருக்கும். ஆனால் அவர் அதை செய்தார். 10ஆம் தேதி கட்சியை விட்டு நீக்கிறார். அக்டோபர் 10 1972 10ஆம் தேதி கட்சியை விட்டு புரட்சி தலைவரை நீக்கினார். 7 நாளில் அதே ஆண்டு அதே மாதம் அக்டோபர் 17ஆம் தேதி புரட்சி தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கினார் என்று நான் சொல்ல மாட்டேன். தொண்டர்கள் கட்சியை தொடங்கினார்கள், அதை புரட்சி தலைவரிடம் கொடுத்தார்கள், அவர் தலைமையேற்றார். தலைவர்களால் கட்சி தொடங்கப்பட்டு தொண்டர்களுக்கு கொண்டு போகப்பட்ட கட்சி ஏராளமான கட்சிகள் உண்டு, தமிழ்நாட்டில் உண்டு, இந்தியாவில் உண்டு. மக்களால் தொண்டர்களால் தொடங்கப்பட்டு நீங்கள் தலைமையேற்க வேண்டும் என்று ஒரு கட்சி தலைவரிடம் கொண்டு போய் கொடுக்கப்பட்டது என்று சொன்னால் அது வரலாற்றிலேயே ஒரே கட்சி தான் இருக்கிறது. அந்த கட்சியின் உறுப்பினர்கள் நீங்களும் நானும். அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நான் சொல்லுகிறேன் என் அன்பு சொந்தங்களே, இந்த கட்சி தொடங்கப்பட்ட போது திமுக தொடங்கிய காட்சியெல்லாம் நிறைய மேடைகளிலே வர்ணிப்பார்கள். அண்ணா திமுக தொடங்குகிற போது கொட்டுகிற மழையிலே அந்த கட்சி தொடங்கப்பட்டது என்று சொல்லுவார்கள். அந்த கட்சி மழையிலே தொடங்கப்பட்டிருக்கலாம், ஆனால் அண்ணா திமுக தொண்டர்களினுடைய குருதியிலே தொடங்கப்பட்ட கட்சி, சாதாரணமாக பிறக்கவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சியை எம்ஜிஆர் தொடங்கிவிட்டார் என்ற பிறகு இன்றைக்கு எனக்கு முன்னால் அண்ணன் சொல்லி பேசியதை போல துறைமுகத்திலே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களைப் போல அன்றைக்கும் திமுகவில் நிறைய ரவுடிகள் இருந்தார்கள். அந்த ரவுடிகள் ஏவிவிடப்பட்டார்கள். அந்த ரவுடிகளினுடைய அராஜகத்தை மீறி வளர்ந்த கட்சி, நெருப்பாற்றில் நீச்சலிட்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். கருணாநிதி அன்றைக்கு சொன்னார், எத்தனை காலம் இந்த கட்சி இருக்க போகிறது, சினிமாக்காரர் தொடங்குகிற கட்சி, இந்த கட்சி எத்தனை நாள் இருக்கும் என்று கேட்டார். ஆனால் அப்படி கருணாநிதியால் கேட்கப்பட்ட கட்சிதான் 54வது ஆண்டுக்குள் நுழைகிறது. நாம் தான் சாட்சிகள். அழிந்து போய்விடும் என்றான். இந்த கட்சி அழிந்து போகவில்லை, மாறாக கருணாநிதியின் கையிலே இருந்து இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றுகிற அந்த யுத்தத்திலே இந்த கட்சி இன்றைக்கு வரைக்கும் வடம் பிடித்து நின்று கொண்டிருக்கிறது. நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா இந்த கட்சி பிறக்காமல் இருந்தால் எத்தனை தூரம் தமிழ்நாடு பின்தங்கி இருக்கும் யோசிச்சு பாருங்க. எனக்கு முன்னாடி அண்ணங்க சரியா எவ்வளவோ செய்திகளை சொல்லி பேசினாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று சொன்னாலே இன்றைக்கு கூட நிறைய பேர் கட்சி தொடங்குகிறார்கள். மரியாதைக்குரிய அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கினார் இல்லையா? அவர் இருந்தபோது அவர் ஒரு கட்சி தொடங்கினார், தேமுதிக என்கிற கட்சியை தொடங்கினார். தொடங்கிய ஐயா விஜயகாந்த் அவர்களிடம் கேட்டபோது அவர் சொன்னார், எம்ஜிஆர் ஆட்சியை அமைப்போம் சொன்னாரா? இப்பொழுது நடிகர் விஜய் கட்சி தொடங்கி இருக்கிறார். அவருடைய பிரச்சார வாகனத்தை பார்க்கிறோம், புரட்சி தலைவரினுடைய படம் இருக்கிறது. எம்ஜிஆர் ஆட்சியை அமைப்போம் என்கிறார். எல்லாரும் இப்படியே சொல்லுகிறார்கள். இடையிலே பல பேர் கட்சி தொடங்கிவிட்டார், ஒருவராவது கருணாநிதி போல் ஆட்சி செய்வோம் என்று சொன்னானா?
சொல்லி இருந்தால் அடுத்த நாள் காலை கட்சி நடத்த முடியுமா? ஒரு கருணாநிதி போதும் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் எப்போதோ முடிவு செய்து விட்டார்கள். அப்ப ஏன் புரட்சி தலைவரினுடைய ஆட்சி வேண்டும், புரட்சி தலைவரினுடைய ஆட்சியை நடத்துவோம் என்று எல்லாரும் சொல்ல காரணம் என்ன? ஆனால் எடப்பாடியார் சொல்லுகிறார் என்றால் அவர் வாரிசு, நேரடி வாரிசு, அவர் சொல்லலாம். ஆனால் மாற்றுக் கட்சிக்காரர்கள் ஏன் சொல்லுகிறார்கள்? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அன்பு சொந்தங்களே, மனிதனுக்கு முதல் தேவை என்ன? அதுவும் இங்க உட்கார்ந்து இந்த குழந்தை உட்கார்ந்து இருக்கு, என்னது ஒண்ணும் தெரியாது. இன்னும் 10 வருஷம் 15 வருஷம் ஆகிற வரைக்கும் அந்த குழந்தைக்கு ஒண்ணும் தெரியாது. ஆனா புரட்சி தலைவர் ஆட்சி அமைத்த பிறகு 18 வயசு யாருக்கு ஆகுதுன்னு பார்த்து அவன் கையில மாசம் 1000 ரூபாயை கொடுத்து அப்படியே போற ஓட்டுல எனக்கு ஓட்டு போட்டு போன்னு சொல்லல. மாறா என்ன செஞ்சார் தெரியுமா? பள்ளிக்கூடத்திற்குள்ளே பிள்ளைகள் போய் படிக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் சாப்பிடணும்டா. பசியோட காலையில கிளம்பி வர்ற குழந்தை மாலை வரைக்கும் பசியோடு உட்கார வேண்டும் என்று சொன்னால் பள்ளிக்கூடத்திற்குள்ளே அந்த பிள்ளைகள் எப்படி உட்காருவார்கள்? கல்வியிலே இந்த நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்று சொன்னால், கல்வி அறிவு பெற வேண்டும் என்று சொன்னால் முதலிலே அந்த குழந்தையினுடைய வயிற்று பசியை நீக்க வேண்டும் என்றால், எனக்கு முன்னாடி அண்ணன் குறிப்பிட்டு சொல்லி பேசியதைப் போல முதலமைச்சராக இருக்கிற நான் தெருவிலே இறங்கி பிச்சை எடுக்கவும் தயாராக இருக்கிறேன், அந்த பிள்ளைகளுக்கு சோறு போடுங்கள் என்று சொன்ன தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதற்கு முன்னால் 2 பீரியடு கருணாநிதி ஆட்சி இருந்தது. ஏன் கருணாநிதி அவர்களுக்கு அந்த சிந்தனை வரல? அன்னைக்கும் இதே பள்ளிக்கூடம் இருந்தது, அன்னைக்கும் இதே மாணவர்கள் இருந்தார்கள், அன்றைக்கும் அவர்கள் பசியோடு இருந்தார்கள், அன்றைக்கும் அவர்கள் பட்டினியோடு கிடந்தார்கள். ஏன் கருணாநிதிக்கு அந்த சிந்தனை வரல? அப்ப படிக்க பள்ளிக்கூடம் போற குழந்தைக்கு வயிற்று பசியை ஆற்றுங்கள் என்கிற சிந்தனை யாருக்கு வரும்? எவன் ஒருவன் குழந்தையாக இருக்கிற போது தங்குவதற்கு வீடும் உண்பதற்கு உணவும் இன்றி பசியை அனுபவித்தானோ, எவன் ஒருவன் தன்னை பெற்ற வயிறு பசியால் துடிப்பதை பார்த்தானோ அவனுக்கு தோன்றும் இனியொரு முறை இனி ஒரு குழந்தை இப்படி இந்த மண்ணில் பிறக்கக்கூடாது என்று. இந்த இயக்கத்தை தொடங்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு தோன்றியது. அவர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அதனால் தான் இன்றைக்கும் சொல்லுகிறோம், சத்துணவு தந்த சரித்திர நாயகன் சாதாரண உண்மையிலேயே சரித்திரம். அன்றைக்கு அந்த சத்துணவு சாப்பிடுவதற்காக பள்ளிக்கூடத்திற்குள்ளே நுழைந்த குழந்தைகள் தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் அதிகாரிகளாக, அரசு ஊழியர்களாக, எத்தனையோ பெரிய வல்லுநர்களாக, தொழில்நுட்ப புரட்சி செய்து கொண்டிருக்கிற அறிஞர்களாக இன்றைக்கு இருக்கிறார்கள் என்று சொன்னால், அன்றைக்கு அவர் கொடுத்தது, அவர் அந்த அரசு கொடுத்த, இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற நம்முடைய கட்சி கொடுத்த இந்த கட்சியினுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிற போது நாம் பெருமிதத்தோடு அதை நினைவு கூறுகிறோம். குழந்தைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போற குழந்தைக்கு காலில் செருப்பு போட்டு பார்த்த தலைவன் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதனால சொல்றேன், அவர் எங்களுடைய தலைவர். இந்த கட்சி அதற்கான கட்சி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சியை அடிக்கடி சொல்லுவான், இந்த கட்சியை நீ அப்படியே அழிஞ்சிருங்க, புரட்சி தலைவர் மறைஞ்ச பிறகு சொன்னானுங்க இல்லையா? அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகும் சொன்னான். இன்னைக்கும் ஒரு குரூப்பே சொல்லிட்டு இருக்கிறான், அதிமுக அழிஞ்சிடும். நான் சொல்றேன், அதிமுக வரலாற்றில் என்றைக்கும் அழியாது. புரட்சி தலைவி அம்மா அவர்களை சொன்னதை போல இன்னும் 100 ஆண்டுகள் கடந்தும் இந்த இயக்கம் வாழும், வெல்லும், தமிழ்நாட்டு மக்களை வாழ வைக்கும். காரணம் என்ன தெரியுமா? இந்த இயக்கத்தை வாழ வைப்பது இயற்கை. கடவுள் வாழ வைக்கிறார் இந்த இயக்கத்தை. காரணம், இந்த இயக்கம் செய்த பணிகளால் இந்த இயக்கம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சாதாரண தெருவில் நடந்த குழந்தை காலில் செருப்பு போட்டு பார்த்த இயக்கம் இந்த இயக்கம். இன்னைக்கு எனக்கு முன்னாடி அண்ணன் சொன்னாங்க, இன்னைக்கு இத்தனை பேர் என்ஜினியர்ஸ். இந்த நாம இங்க உட்கார்ந்துக்கிற இந்த கூட்டத்துல ஒவ்வொரு வரிசையா எடுத்தோம்னா கண்டிப்பா அதுல ஒரு ஒரு வீட்டிலும் ஒரு என்ஜினியர் இன்னைக்கு இருப்பான். நீங்க தமிழ்நாடு முழுக்க எடுத்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் உலகம் முழுக்க இன்றைக்கு என்ஜினியர்ஸா போயிருக்கான், பிஇ படிச்சிருக்கான். இந்த தொழில்நுட்ப கல்வி, இந்த என்ஜினியரிங் படிப்பதற்கான கல்லூரிகள் முதன் முதலிலே கண்ட இயக்கம் எந்த இயக்கம்? கருணாநிதியா? திமுகவா? அரசிடம் பணம் இல்ல, பெரிய கல்லூரி அன்னைக்கு தொடங்க முடியாது. இன்னைக்கு நிலைமை இல்ல, அன்னைக்கு வேற நிலைமை. புரட்சி தலைவர் காலத்துல அந்த மகன் தான் யோசித்தார். அந்த மனிதரை போகிற போது கும்பிட்டு விட்டு போக வேண்டும். அந்த மகன் தான் யோசித்தார். தனியார் கையில காசு வச்சிருக்கிறீல்ல, காசு வச்சிருக்கிற முதலாளி, நீ இன்ஜினியரிங் காலேஜ் கட்டு, என்ஜினியரிங் படிக்க வை. படிக்க வச்சா நான் காசு போட்டு படிக்க வைக்கிறேன், எனக்கு அதுல லாபம் வேண்டாமா? முதலாளி கேட்பாங்க இல்லையா? புரட்சி தலைவர் சொன்னார், 100 சீட் இருக்குதுன்னு வச்சுக்க காலேஜ்ல, 50 சீட்டு அவனே பீஸ் கட்டி படிக்கட்டும், அவன்கிட்ட நீ பீஸ் வாங்கிக்க, நீ ஏன் அட்மிஷன் போட்டுக்க, 50 சீட்டு அரசாங்கத்துக்கு கொடுத்துரு, அதுல தகுதியுள்ள குழந்தைகளை மதிப்பெண் அதிகம் வாங்குகிற குழந்தை ஏழை வீட்டு குழந்தையாக இருந்தாலும் நான் படிக்க வைக்கிறேன் சொன்னவர் திட்டத்தை கொண்டு வந்தவர் புரட்சி தலைவர். அதனால் சாதாரண குடும்பங்களிலே இருந்து வந்த குழந்தைகள் அன்றைக்கு பொறியாளர்களாக என்ஜினியர்களாக மாறினார்கள். இன்றைக்கு உலகம் முழுவதும் போயிருக்கிறார். என்ன கெட்ட வாய்ப்புனா, அதிமுக நாம் இதை பேசாமலே விட்டுவிட்டதனுடைய விளைவு, எவனோ ஒரு 2 என்ஜினியரை கூட்டிட்டு வந்து திமுக காரன் பாரு திராவிடத்தால் வாழ்ந்தாங்க. திராவிடத்தால் தாண்டா வாழ்ந்தான், ஆனா உன்னால் வாழவில்லை, அது அண்ணா திராவிடத்தால் வாழ்ந்தவன். இவ்வளவு வேலைகள் அதிமுக புரட்சி தலைவர்களுடைய மறைவுக்கு பிறகு புரட்சி தலைவர் அம்மா அவர்களினுடைய காலம், புரட்சி தலைவர் மறைந்தவுடனேயே சொன்னான், இதே கருணாநிதி சொன்னார், இனி அதிமுக இருக்காது, அவரே இறந்துட்டாரு, இனி என்ன பண்ண முடியும்? ஆனால் இந்தியாவின் அரசியல் திசை வழியையே தீர்மானிக்கிற இடத்திலே பிடரி சிலிர்த்த சிங்கம் போல் ஒரு பெண் எழுந்து நின்றால் இந்த இயக்கம் கொடுத்தது, இந்தியாவுக்காக கொடுத்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்தார். எனக்கு முன்னாடி மாவட்ட கழக செயலாளர் அண்ணா அவ்வளவு அழகா சொல்லி பேசினாங்க. நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். கருணாநிதி இந்த நாட்டிலே மிகப்பெரிய அரசியல்வாதியாக அறியப்பட்டுக் கொண்டிருக்கிற நேரம், ஒரு பத்திரிகையிலே ஒரு பத்திரிகை ஆசிரியர் செய்தி போடுகிறார். செய்தி என்ன தெரியுமா? ஒரு மருத்துவமனையிலே ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. அந்த பெண் குழந்தையினுடைய தாயார் பெயர் ராஜாத்தி அம்மாள்.
அந்த குழந்தையின் தகப்பன் என்கிற பெயர் இடத்திலே கருணாநிதி என்கிற பெயர் இருக்கிறது. இந்த கருணாநிதி நம்முடைய திமுகவை சேர்ந்த தலைவர் கருணாநிதி தானா என்று கேட்டு பத்திரிகை ஆசிரியர் செய்தி போடுகிறார். உடனடியாக கருணாநிதி சொன்னார், அந்த குழந்தைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொன்னதோடு நிற்கவில்லை. அந்த செய்தியை போட்ட ஆசிரியர் மீது மான நஷ்ட வழக்கு போட்டு அன்றைக்கிருந்த நீதிபதி பாவம் இவருக்கும் மானம் இருக்கிறது என்று நம்பியிருக்கிறார். அந்த பத்திரிகை ஆசிரியரை தூக்கி 6 மாதம் சிறையில் வைத்திருக்கிறார். அன்றைக்கு தன்னுடைய மகள் இல்லை என்று கருணாநிதியால் சொல்லப்பட்ட அந்த மகள் யார் தெரியுமா? சந்துக்குள் நின்று கேட்டுக் கொண்டிருக்கிற திமுக நண்பர்களுக்கும் சேர்த்தே சொல்லுகிறேன், இன்றைக்கு உங்களுடைய கட்சியின் துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்கள் தான் அந்த பிள்ளை, அந்த குழந்தை. தான் பெற்ற குழந்தையை தன்னுடைய குழந்தை இல்லை என்று சொன்ன கருணாநிதி ஒரு பக்கம், யார் பெற்ற குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தால் கொன்று விடாதீர்கள், தொட்டில் குழந்தை திட்டம் தருகிறேன், கொடுங்கள், நான் வளர்த்து தருகிறேன் என்று சொன்ன புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஒரு பக்கம். இதுதான் தமிழ்நாட்டின் அரசியல். ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் அதிமுக. இதுல யார் தலைவர், யார் மக்களுக்கானவர் என்பதை மக்கள் தீர்மானிக்க வேண்டாமா? அதிமுக காரன் நெஞ்சுவத்தோடு பேசுகிறேன், திமுக காரன் வரலாறு பேச தயாரா இருக்கியா? நீ பேசியா மேல போட்டு? ஒரே ஒரு நாள் இந்த மிசா சட்டத்தை பத்தி நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் ஒரு பேச்சு பேசினார். அது நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, உலகம் முழுக்க வைரல் அந்த பேச்சு. அவர் ஒரு கட்டத்துக்கு மேல சொல்லிட்டார், ஸ்டாலின் முழுசா பேசிடுவார், பேசாம இருந்து கொண்டார். ஆனால் எங்களுக்கு எல்லாம் ஆர்வம், ஒரு நாள் அவரை முழுசா பேச வச்சு கேட்டுறணும். பொய்யும் புழைச்சிருட்டும். இன்னைக்கு நடக்கிற ஆட்சி, இன்னைக்கு எவ்வளவு அவலமான ஒரு ஆட்சி நடத்துறாங்க. இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிற ஆட்சியா முதல்ல அம்மா பெரியவங்க யோசிச்சு பாருங்க. இந்த துறைமுகம் தொகுதிக்குள்ளே இருந்துதான் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு போதைப் பொருள் போவது உண்மையா இல்லையா? இன்றைக்கு தமிழ்நாட்டிலே கஞ்சா இல்லாத தெரு உண்டா? சேகர் பாபுவை இந்த மண்ணிலே வீழ்த்த வேண்டும் என்று சொல்வதற்கு மிகப்பெரிய காரணமே அம்மா தாய்மாரே, இத்தனை பேர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த நாடு முழுவதும் கஞ்சா புழக்கம் வருவதற்கு காரணமே இந்த தொகுதிக்குள்ளே இருந்துதான் தொடங்குகிறது. அதற்கு பொறுப்பேற்க வேண்டிய அமைச்சர் இந்த சேகர் பாபு. துரத்தி விடணும். நீங்க இருக்கக்கூடாது. மழை வருதுன்னா என்ன சொல்லுது? உண்மை சொல்லுது, வாழ்த்துன்னு சொல்லுது. சேகர் பாபுவை வீழ்த்த வேண்டும் என்று கடவுள் நமக்கு கொடுக்கிற ஆணை என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்ன வேலை? எனக்கு முன்னாடி மாவட்ட கழக செயலாளர் சொன்னார், அமைச்சரவையை அமைப்பதற்கு ஸ்டாலின் தேடிய போது யாருக்கு என்ன தொகை கொடுக்கலாம் என்று பார்த்தபோது கடவுளை வணங்குகிற, கடவுளின் கோவில்களை காக்கிற அறநிலையத்துறை யாருக்கு கொடுக்கலாம் என்ற போது, சரி, இருப்பதிலேயே எவன் அதிக பாவம் செய்திருக்கிறானோ அவனுக்கு கொடுப்போம். கோயில் கோயிலாக போயாவது அந்த பாவம் தொலையட்டும் என்று கொடுத்தார். ஸ்டாலின் போட்டது தப்பு கணக்கு. தன்னுடைய பாவத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவன் கோயிலுக்கு போனால், மசூதிக்கு போய் தொழுகை நடத்தினால், தேவாலயத்திற்கு போனால் பாவம் தீரும். நாள்தோறும் பாவத்தை அதிகரிக்கிறவர்களிடம் அறநிலையத்துறையை கொடுத்தால் அறநிலையத்துறையினுடைய புனிதம் அல்லவா கெட்டு போகும்.
இப்ப என்ன நடக்குது? ஒரு ஒட்டுமொத்தமான ரவுடிசம், தமிழ்நாடு முழுவதிலும் ஒரு ஒட்டுமொத்தமான ரவுடிசம் கட்டவிழ்த்து விடப்படுது. இதே ஐயா சேகர்பாபு அவர்கள் பேசி அந்த தொலைபேசி உரையாடல்கள் வெளியே வந்து எல்லாரும் கேட்டிருப்பீங்க. அமைச்சர் பேசுற பேச, நான் மட்டும் இறங்கணும்னா உங்களுக்கு ஓட்டு போட்டு தொலைச்சிட்டேங்க ஐயா. எவனும் இறங்கிவிடக் கூடாது என்று பாதுகாப்பதற்குத்தானே உன்னை நிறுத்தி இருக்கிறோம். நீயே இறங்குவாய் என்றால் ரவுடிசம் செய்கிறவன், பெண்களுக்கு எதிரான மோசடிகளை செய்கிறவன், சொந்த குடும்பத்துக்குள்ளேயே சட்டமீறல்களை செய்கிறவர்கள் எல்லாம் இந்த நாட்டிலே அமைச்சராக இருந்தால் இந்த நாடு எந்த லட்சணத்திலே உருப்படும் என்பதை அன்பான பெரியவர்கள் யோசித்து பார்க்க வேண்டும் என்றால் ஒன்றுதான் செய்தி. இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த காட்டாட்சி தர்பார் ஒழிக்கப்பட வேண்டும். தொடர்ச்சியாக இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு குட்டிச்சவராயிட்டு இருக்குது. ஒன்னும் பயப்படாதீங்க, இன்னும் 6 மாத காலம் தான். எழுதி வச்சுக்கோங்க, 6 மாத காலம் அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி, புரட்சி தலைவி அம்மா அவர்களினுடைய ஆட்சி அமையும், சத்தியமா அமையும். இப்ப என்ன நமக்கு சொல்றா? இப்ப நடந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே நாங்கள் வென்று விடுவோம். திமுக மீண்டும் சொல்லுது. எப்படி வெல்லுவேன்னு கேட்கிறோம். எப்படி வெல்லுவேன்? நாங்கள் செய்த நலத்திட்டங்களால், நாங்கள் மக்களுக்கு செய்த நன்மைகளால் வென்று விடுவோம் திமுக காரன் சொல்ல. மாறாவன் சொல்லுகிறான், கூட்டணி கட்சியை நம்பி நாங்கள் வென்று விடுவோம், எங்களிடம் நிறைய கூட்டணி கட்சிகள் இருக்கிறது, எனவே வென்று விடுவோம் என்றான். அன்பான சொந்தங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உண்மையும் சத்தியமும் நம்மோடு இருக்கிறது. புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களினுடைய அவர்கள் ஆற்றிய பணியினுடைய நினைவுகள் நம்மோடு இருக்கிறது. புரட்சி தலைவர் எடப்பாடியார் எல்லா துரோகங்களையும் வென்று இந்த இயக்கத்தை காப்பாற்றி நம்மோடு இருக்கிறார். கட்டாயம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 2026 இரட்டை இலைகளுக்கானது. இன்னும் நிறைய பேச வேண்டும். சேகர் பாபுக்கு மட்டுமல்ல, ஸ்டாலின் வரைக்கும் நாம் பேச வேண்டி இருக்கிறது. ஆனாலும் கூட இந்த நாளில் நாம் இந்த கூட்டத்தை நடத்துகிற போது இயற்கை நம்மை வாழ்த்துகிறது. 53 ஆண்டு முடிந்த 54வது ஆண்டிலே நீங்கள் அடியெடுத்து வைக்கிற போது ஸ்டாலின் ஆட்சி நடக்கிற தமிழ்நாட்டில் நீங்கள் நிகழ்ச்சி நடத்தலாம். ஆனால் மரியாதைக்குரிய மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கு என்னுடைய கோரிக்கையை நான் வைப்பேன். அடுத்த ஆண்டு 55வது ஆண்டு கட்சியினுடைய தொடக்க நாள் விழா நடக்கும். தயவு கூர்ந்து நீங்கள் என்னை அழைக்க வேண்டும். புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சியிலே 55வது ஆண்டில் நம்முடைய கழகம் அடியெடுத்து வைக்கிற அந்த நாளை நாம் கொண்டாடுவோம். தமிழ்நாட்டிற்கு உண்மையான விடியலை நாம் பரிசளிப்போம். அது வரைக்கும் நம்பிக்கையோடு களமாடுங்கள், நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். நாம் தான் வெல்லப் போகிறோம். 2026 இரட்டை இலைகளுக்கானது வெற்றி நமதே. நம்பிக்கையோடு கலந்து செல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.
Classified ads, display ad, சிறிய விளம்பரம் முதல் பெரிய விளம்பரம் வரை அனைத்து கடைகளிலும் வீடுகளிலும் இலவசமாக டிஸ்ட்ரிபியூஷன் செய்து தரப்படும். சென்னை எக்ஸ்பிரஸ் நியூஸ் பேப்பரில் always your neighbourhood newspaper.